வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சிவன் கோவிலில் முறைப்படி வழிபாடு பண்ணுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு கோவில்கள்லையுமே ஒரு முறை இருக்குது. அம்மன் கோவிலில் ஒரு முறை இருக்குது. ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது இருக்குங்க. நாம் இன்றைக்கி வந்து சிவபெருமானை நம்ம இந்த முறைப்படி நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னு சொன்னால், நாம் கேட்கக்கூடிய வரங்கள் அனைத்துமே வந்துட்டு சிவபெருமான் தருவாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவன் கோவிலுக்கு போகும்போது எந்த ஒரு வேறு எந்த எண்ணங்களுமே இருக்கக்கூடாது. நம்மளோட வேண்டுதல், தெய்வ சிந்தனை, இதை தவிர வந்துட்டு வேறு எந்த எண்ணங்களுமே நம்மளுக்கு இருக்கக்கூடாதுங்க. உள்ள நுழையும் போதே வந்துட்டு யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, யாராச்சும் முக்கியமான ஆட்கள் யாராச்சும் வர்றாங்க அப்படின்னு சொன்னால் கையெடுத்து கும்பிடக்கூடாதுங்க. இந்த கோவில் காம்பவுண்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை மட்டும்தான் நம்ம வணங்கணுமே தவிர வேறு யாரையுமே வணங்கக்கூடாது. அடுத்து உள்ளே நுழைஞ்சோடனே எல்லா சிவன் கோவில்லையுமே கட்டாயமாக விநாயகர் பெருமான் இருப்பாங்க. விநாயகரை வந்துட்டு நம்ம வணங்கிக்கணுங்க. தலையில் வந்து கொட்டி தோப்புக்கரணம் போட்டு கட்டாயம் வந்து வழிபாடு பண்ணிக்கணும். நம்ம உள்ளே நுழையும் போதே தெய்வமே என்னோடய வேண்டுதல்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் துணை இருந்து எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணுங்க. நம்ம வீட்டை விட்டு கிளம்புறோம் இல்லையா, இன்றைக்கி நம்ம சிவன் கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னும் போது நம்ம குலதெய்வம், இஷ்ட தெய்வம், விநாயகர் இவங்க மூணு பேர்த்தையும் நம்ம நல்லா மனசார வழிபாடு பண்ணிக்கிட்டு, அதாவது மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு நீங்கள் அதுக்கு பின்னாடி கிளம்பணுங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம், விநாயகரை வணங்கிட்டோம். அதுக்கு பின்னாடி வந்துட்டு முருகன் சந்நிதி இருக்குங்க. இந்த முருகன் சந்நிதியில் போய் முருகப்பெருமானையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனசார வேண்டிக்கணும். அவ்வளோ ஒரு சக்தி படைச்சவர் முருகப்பெருமான். நம்ம நினச்சதை உடனே நடத்தி கொடுக்கக்கூடியவர். இந்த சிவன் கோவிலுக்கு போகும்போதே உள்ளே நுழையும் போது விநாயகர் முருகனை வணங்கிட்டு அடுத்து வந்து தாயார் சந்நிதிக்கு போகணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி சந்நிதிக்கு போயிட்டு அதுக்கு பின்னாடி தான் வந்து அம்மன் சந்நிதிக்கு போவாங்க. அது மாதிரி செய்யக்கூடாதுங்க. எப்போவுமே பாருங்கள், தாயாரை வணங்கிட்டு தான் வந்து சுவாமி சந்நிதிக்கு போகணும். அதுவும் சிவன் கோவிலில் இது முக்கியமாக பண்ணணுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம அம்மா கிட்ட தானே போய் சொல்லுவோம். அடுத்ததான் வந்து நம்ம வந்து மற்றவங்கள்கிட்ட போய் சொல்லுவோம். அது மாதிரி பாருங்கள், நம்ம தாயார் சன்னதியில் போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி நாம் வந்துட்டு சிவபெருமான் சந்நிதிக்கு போகணுங்க. தாயார்கிட்ட போயிட்டு, அம்மா இந்த மாதிரி நான் வந்து இந்த வேண்டுதல் எல்லாம் வைக்க போகிறேன், நீங்கள் தான் வந்துட்டு வழி நடத்தி கொண்டு போகணும், நீங்கள் தான் வந்துட்டு தெய்வத்திட்ட சொல்லி முறையிட்டு எனக்கு எல்லாமே நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாயார் சந்நிதியில் நீங்கள் மனசு உருகி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கணுங்க. வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி வந்துட்டு சிவன் சந்நிதிக்கு போகணுங்க. சிவன் சந்நிதியில் போயிட்டு நல்லா கண் குளிர எந்த தெய்வத்தை பார்த்தாலும் சரி, எந்த தீபாராதனையும் போதும் சரி, நல்லா கண் குளிர வந்துட்டு அந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணணுமே தவிர நாம் வந்துட்டு அந்த ஒரு சிலர் பாருங்களேன், தீபாராதனை காட்டும்போது கண்ணை இறுக்கி முடிக்கிடுவாங்க. அவ்வளவு நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் தாண்டி வந்திருக்கோம் தெய்வ தரிசனம் பண்ணுறதுக்காக. நாம் நினைக்கிறோம் வீட்டிலேருந்து கிளம்புறோம், நாம் வந்து கோயிலுக்கு போகிறோம், சாமியை கும்பிட்றோம், வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை அது இல்லைங்க. இந்த நேரத்தில், இந்த நொடியில், இந்த நிமிஷத்தில் இந்த தெய்வ தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளே நம்மளுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தந்திருக்குங்க. எத்தனையோ ஜென்மா தாண்டி வந்திருக்கோம். இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம்னா சும்மாலாம் நம்ம கோவிலில் போய் நிற்க போகிறது கிடையாது. அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க அந்த நிமிஷத்துக்காக, அந்த நொடிக்காக. அதை வந்து நம்ம வீணாக்கக்கூடாது. நம்ம வந்துட்டு போயிட்டு நல்லா வந்துட்டு கண் குளிர தரிசனம் பண்ணணும். இப்போ விநாயகரையாக இருந்தாலும் சரி, முருகனையாக இருந்தாலும் சரி, தாயார் சன்னதியிலையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தரிசனம் பண்ணிவிட்டு சிவன் சன்னதிக்கு போகிறோம் இல்லையா, அங்கே போயிட்டு நந்தி இருப்பார் இல்லையா, நந்தி தேவரை வந்துட்டு நம்ம வந்து மனசுருகி வேண்டிக்கணும். ஒரு சிலர் பாருங்களேன், இந்த நந்தியை பார்த்தீங்கன்னா பாடா படுத்தி வைப்பாங்க. அப்படியே அவர் ஒரு காதை பொத்திக்கிட்டு இன்னொரு காதுக்குள்ளே போய் வாயை வச்சு என்னென்னமோ சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரிலாம் தெய்வங்களை வந்துட்டு பண்ணுறதுனால தெய்வங்கள் வந்து நம்மளே பாருங்களேன் எரிச்சல் அடைவோம். எக்காரணத்தை கொண்டும் கோவிலில் போயிட்டு தெய்வங்களை வந்து தொட்டு தரிசனம் பண்ணவே கூடாதுங்க. தொடவே கூடாது. எந்த ஒரு தெய்வ சிலைகளையும் வந்துட்டு நம்ம தொடவே கூடாது. நம்ம தொடாமல் நின்று நம்ம வந்து சாமி கும்பிடணுமே தவிர, நிறைய பேர் பிரதோஷ டைம்லலாம் போய் பார்த்தோன்னு சொன்னால் அப்படியே அந்த நந்தியவே பாருங்களேன் வருஷ கட்டி நிற்பாங்க. ஒரு காதை இறுக்கி பொத்திக்கிட்டு ஒரு காதுக்குள்ளே வாயை போய் உள்ளே வ காதுக்குள்ளே வச்சு அப்படியே ரகசியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அது மாதிரிலாம் சொல்லாதீங்க. நந்தி தேவருக்கு நல்லாவே காது கேட்கும். அவர் வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கினவர் நந்தீஸ்வரர். அதனால் பாருங்களேன், நீங்கள் வந்துட்டு அப்படியே நீங்கள் அமைதியான முறையில் நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். அவர்கிட்ட வந்து அனுமதி கேட்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீ நம்ம சிவபெருமானை வழிபாடு பண்ணுறதுக்கு நந்தீஸ்வரர்கிட்ட வந்து நம்ம வந்து அனுமதி கேட்கணுங்க. அனுமதி கேட்கணும். அடுத்து வந்துட்டு நம்மளோட கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி இருந்தே சொல்லலாம். சொல்லிட்டு நீங்கள் தான்ப்பா வந்துட்டு நடத்தி கொடுக்கணும். நம்ம வந்து சத்தம் போட்டு பேசி சொல்லணும்ல, இல்லை நம்ம மனசுக்குள்ளே சொல்கிறதே அவருக்கு புரியும். அவர் வந்து புரிஞ்சுக்குவார். அவருக்கு நல்லா மனசுக்குள்ளே நினைக்கிறதே அவங்களுக்கு தெய்வங்களுக்குலாம் வந்துட்டு புரியும். அதனால் பாருங்கள், மனசுக்குள்ளேயே நம்ம நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கடுத்து வந்து சிவன் சன்னதிக்கு போகணுங்க. சிவன் சன்னதியில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அலங்காரங்களை நல்லா கண்குளிர பார்த்து ரசிக்கணும். நம்ம வந்துட்டு பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவ்வளோ அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. தீபாராதனை பார்க்கும்போதும் சரி, நல்லா கண்களை திறந்து நல்லா மன மகிழ்ச்சியோட தெய்வ தரிசனம் பண்ணணும். அந்த தீபாராதனை காட்டும்போது தலைக்கு மேலே கையை எடுத்து கும்பிடணுங்க. கை கூப்பி வணங்கணும். இந்த நம்ம வந்துட்டு அந்த மாதிரி கும்பிடுறது ரொம்பவே விசேஷங்க. அது ஒரு ஐதீகமும் கூட. இந்த மாதிரி ரெண்டு கையும் கூப்பி தலைக்கு மேலே வந்து கூப்பி வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த சமயத்தில் நீங்கள் வந்துட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோவிலில் கொஞ்சம் காத்திருக்க டைம்களில், அந்த தீபாராதனை காட்டிகிட்டு இருக்க டைம்களில், முக்கியமான பூஜை நேரங்களில் கதை கதையாக பேசுவாங்க. ரொம்ப நாள் ஆயிருக்கும் அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்து தெரிஞ்சவங்கள்ட்ட வந்துட்டு கதையெல்லாம் பேசுவாங்க. நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு கோவிலில் போனீங்கன்னா அது ஒரு பெரிய பாவங்க. அது மாதிரி செய்யாதீங்க.
நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அமைதியை கடைப்பிடிக்க பாருங்கள். உங்களுக்கு தெய்வ சிந்தனையை தவிர வேறு எதுவுமே அந்த நேரத்தில் இருக்கக்கூடாதுங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு தெய்வத்தை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் என்ன கஷ்டத்தில் வந்திருக்கீங்களோ அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் தெய்வமே, அதுவும் மனசில் இருக்கணுங்க. நீங்கள் வந்து அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் அங்கே போய் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு சிலர் உட்காந்துருப்பாங்க, அப்படியே தலையை முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தரையில் அப்படியே பரப்பிகிட்டு இருக்கும். அது மாதிரி செய்யக்கூடாது. தலையை விரித்து போட்டுட்டும் நீங்கள் வந்து கோவிலுக்கு போகக்கூடாது. சிவன் சந்நிதிக்கெல்லாம் முக்கியமாக அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. தலையை நல்லா கட்டிக்கோங்க, ஒரு கிளிப் போட்டு மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு தாராளமாக போகலாம். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் நம்ம வணங்குறோம் இல்லையா, நல்லா மனசுருகி அந்த சிவலிங்க தரிசனத்தை, அந்த த தெய்வ தரிசனத்தை நல்லா வந்து மனம் குளிர நல்லா வேண்டிக்கிட்டு, நம்ம என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கோமோ, அப்பா நீயே கதி, எனக்கு வந்துட்டு உன்னை விட்டால் வேறு வழியே இல்லை, நீங்கள் தான் வந்துட்டு எனக்கு இதை நடத்தி கொடுக்கணும் தெய்வமே. க ஒரு சிலர் சொல்லுவாங்க, தெய்வத்திட்ட வந்துட்டு நீ போய் இது கேட்குற அது கேட்குற லஞ்சம் பேசுகிற, அதெல்லாம் இல்லைங்க. நம்ம தெய்வம் வந்து நம்மளோட சொந்த தாய் மாதிரி. நம்ம வந்து தெய்வத்துக்கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாம். அதே சமயத்தில் நான் இதை செய்கிறேன், நீ அதை எனக்கு கொடு அப்படின்லாம் கேட்கக்கூடாதுங்க. எதனால் அப்படின்னு சொன்னால், இந்த உலகமே வந்துட்டு உருவானதே தெய்வத்தினால தான். நம்ம கொடுக்கக்கூட பொருளை வந்துட்டு தெய்வத்துக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அந்த அந்த பொருளை உருவாக்குனதே தெய்வம் தான். அதனால் பாருங்கள், நான் இதை உனக்கு செய்கிறேன், நீ எனக்கு அதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு எக்காரணத்தை கொண்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு போய் வேண்டிக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. நம்ம மனசு உருகி தெய்வமே நீங்கள் எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி உரிமையோடு கேட்கலாம். நம்ம தாயுமானவர் தந்தையுமானவர் சிவபெருமான். அதனால பாருங்கள், மனசுருகி நீங்கள் வந்துட்டு வேண்டிக்கலாங்க. வேண்டிட்டு அடுத்து காட்டக்கூடிய எல்லா தீபாராதனையும் அமைதியான முறையில் தரிசனம் பண்ணிட்டு, அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதோ ஸ்லோகங்கள் தெரிஞ்ச சிவனோட நாமம் தெ இது எல்லாமே நீங்கள் வந்து சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஓம் நம சிவாயா, உங்களுக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அப்பா அப்படின்னு கூட சொல்லலாம். ஓம் நம சிவாயா சொல்லலாம், சிவாய நம சொல்லலாம். அடுத்து வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஓம் நம சிவாயா நம சிவாயான்னு சொல்லி மனசுக்குள்ளே முணுமுணுத்துக்கிட்டு இருந்தாலே போதும். உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் உங்கள் மனசில் என்ன பிரச்சனையோடு வந்திருக்கீங்க அது எல்லாமே தெய்வத்துக்கே தெரியும். நீங்கள் கேட்கலைனாலும் அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடியவங்க தான் சிவபெருமான். அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அமைதியாக எந்த ஒரு வெட்டி பேச்சும் அங்கே போய் வச்சுக்கவே கூடாது. நிறைய பேர் பேசுகிறாங்க, அதனால நான் அந்த பதிவில் சொல்கிறேன். கோயிலுக்கு போயிட்டாலும் நிறைய பேர் சல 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 சலன்னு ஏதாச்சும் ஊர் கதை உலக கதை அப்படின்லாம் பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால், கோவிலுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் காத்துட்ருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நான் என்ன பாவம் பண்ணணும் இப்படி வந்து காத்துட்ருக்க மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாவம் பண்ணலைங்க, நீங்கள் காத்துட்ருக்கிறதுனால பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆபத்து அந்த நேரத்தில் தவிர்க்கப்படுது. கடவுள் வந்து உங்களை தெய்வத்தை தெய்வம் வந்துட்டு உங்களை கோவிலுக்குள்ளே இருத்தி வச்சிருக்கு. அது இந்த கோவிலுக்குள்ளே நம்ம இருக்கிறது ஒவ்வொரு செகண்டுமே வந்துட்டு நம்ம பூர்வ புண்ணிய பலன்களால் மட்டும்தான். நாம் வந்து எல்லாருமே வந்துட்டு அந்த நேரத்தில் வந்து கோவிலுக்குள்ளே இருக்க போகிறது கிடையாது. அந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் எந்த நேரத்துலலாம் இருக்கீங்களோ அந்த நேரம் எல்லாமே பாருங்கள், நீங்கள் வந்து பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால மட்டும்தான் கோயிலுக்குள்ளே இருக்கீங்க. அதனால் வந்துட்டு தயவு செஞ்சு அந்த வார்த்தையை வந்துட்டு எப்போவுமே சொல்லாதீங்க.
சரி, கும்பிட்டாச்சு. சரி, சிவபெருமானை வணங்கியாச்சு. அடுத்து வந்து சண்டிகேஸ்வரர். அவரும் வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கியவருங்க. அவர் என்னன்னா, நம்ம வந்துட்டு யார் யார் கோவிலுக்கு வர்றாங்க, இன்றைக்கி வந்துட்டு யார் யார் வந்திருக்காங்க, அடுத்து இவங்க வந்து கோவிலேருந்து எதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால பாருங்களேன், சிவன் கோவிலேருந்து எதையும் அபகரிச்சுட்டு நம்ம வரக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் கொடுக்கக்கூடிய விபூதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அந்த செவத்துக்கள்லேயே தூண்கள்ல அங்கங்கே வச்சுட்டு வந்துடுவாங்க. அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? விபூதி எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சாஸ்திரங்கள்லையும் சொல்லலைங்க. விபூதி தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். ஒரு பேப்பர் வச்சு மடித்து எடுத்துகிட்டு வரலாம். இல்லையா உங்கள் சேலை முந்தியில் கூட முடி பேப்பரே இல்லை அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு கூட எடுத்துகிட்டு வரலாம். இல்லை சட்டை பாக்கெட்லேயே பர்சுக்குள்ளேயே போட்டு எடுத்துகிட்டு வரலாம். விபூதி தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். அதே சமயத்தில் வேறு எதையும் தான் எடுத்துகிட்டு வரக்கூடாது. சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லியிருக்காங்களே தவிர விபூதிக்கு கிடையாது. விபூதி வந்து தாராளமாக நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போதெல்லாம் தெய்வத்தை மனசில் நினைக்கும் தினமே வந்துட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு நீங்கள் நெற்றியில் இட்டுக்கலாங்க. அதே சமயத்தில் விபூதியை நீங்கள் கண்ட இடத்துல போடாதீங்க. அது பெரும் பாவங்க. கோவிலில் வந்துட்டு கண்ட கண்ட குப்பை பேப்பரு அதெல்லாம் போட்டுட்டு வராதிங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் பலிப்பீடம் இருக்கும் இல்லையா, அவர்கிட்ட வந்துட்டு சண்டிகேஸ்வரர் வந்துட்டு நீங்கள் வந்து கையை அப்படி த இப்படி நம்ம காட்டிட்டு தான் வரணுமே தவிர, தொடச்சி காட்டிட்டு வரணுமே தவிர க தட்டக்கூடாது. இன்னொன்று வந்துட்டு அமைதியான முறையில் வணங்கிட்டு வரணும். அவங்க வந்து தியானத்தில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் தியானத்துலேயும் இருப்பாங்க, நம்மளை கவனிச்சுக்கிட்டும் இருப்பாங்க. அதனால் அவங்க டப்பு டப்புன்னு நிறைய பேர் கைதட்டுறாங்க. இப்போ நிறைய பேர் மாறிட்டாங்க, கைதட்டாமல் அமைதியான முறையில் வணங்கிட்டு வர்றாங்க. கையை காட்டிட்டு அப்படியே வணங்கிட்டு வர்றாங்க. நானே பார்த்துருக்கேன். மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சன்னதியில நிறைய பேர் அமைதியான முறையில் வணங்கிட்டு வர்றாங்க, தட்டுறது கிடையாது. அதை வந்துட்டு தட்டாமல் இந்த மாதிரி வணங்கிட்டு வாங்க. வந்துட்டு பலிபீடம் இருக்கு இல்லையா, பலிபீடத்திட்ட நின்று நம்ம வணங்கணும். எக்காரணத்து கொண்டு பலிபீடத்தை தொடக்கூடாது. பலிபீடத்தை எந்த கோவில் எந்த கோவிலில் எந்த கோவிலையுமே பலிபீடத்தை தொடக்கூடாது. தொட்டால் மறுபடியும் உடனே குளிச்சிடணும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரமாகவும் இருக்குது, ஐதீகமாகவும் இருக்குங்க. அதனால் பாருங்கள், பலிபீடத்தை தொடாதீங்க. அது வந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கெட்ட எண்ணங்கள், வன்மங்கள் இதெல்லாம் போ. அதே மாதிரி பலிபீடத்துக்கிட்ட கொஞ்சம் தள்ளி நின்று நம்ம ம மனசுருகி வேண்டிக்கிட்டு அதுவும் வேண்டுதல் பண்ணணுங்க. அடுத்து வந்து நவக்கிரகத்தை வந்து வழிபாடு பண்ணணும். மற்ற தெய்வங்கள் இருந்தால் அவங்களையும் வழிபாடு பண்ணிக்கணும். துர்க்கை அம்மன், அடுத்து வந்துட்டு லிங்கோத்பவர், அடுத்து எல்லா தெய்வங்களுமே இருப்பாங்க. இருக்க தெய்வங்களை வழிபாடு பண்ணிவிட்டு கடைசியாக வந்துட்டு நவக்கிரகத்தை சுற்றிட்டு அதுக்கு பின்னாடி வந்து கொடி மரத்திட்ட நம்ம கும்பிட்டு விழுந்து வழிபாடு பண்ணணுங்க. கட்டாயம் வந்து கும்பிட்டு விழுந்து நம்ம வேண்டுதல், நம்ம அங்கே வேண்டணும் இல்லையா, தெய்வத்துக்கிட்ட வேண்டணும். அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு நம்ம என்ன வேண்டுதலுக்காக போயிருக்கோமோ அந்த வேண்டுதலை வந்துட்டு இந்த கொடி மரத்துக்கிட்டையும் முன்னாடியும் நின்று நம்ம வந்து நல்லா மனசுருகி வேண்டிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைதியான முறையில் நாம் உட்காந்துடணுங்க. கொஞ்ச நேரம் சிவபெருமான் கோயில் போயிட்டா உட்காராமல் வரக்கூடாது. கொஞ்ச நேரம் உட்காந்துடணும். உட்காந்துட்டு, ஆனால் தெற்கு பக்கம் பார்த்து உட்காராதீங்க. தெற்கு பக்கம் பார்த்து உட்கார்ந்து கொண்டு கோயிலுக்கு போனால் உட்காரக்கூடாது. மற்ற திசைகள் இருக்கு இல்லையா, அப்படி பார்த்து உட்காந்துட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரணுங்க. வந்து சிவபெருமான் கோவிலை வழிபாடு பண்ணக்கூடிய முறை. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.